இப்போ நம்ம ரொம்ப நேரமா காத்துட்டு இருக்கிறோம். நம்ம போஸ்டர் நாயகர்கள் நம்ம வந்து இப்போ அழைக்க போறோம். இந்த விழாவோட ரொம்ப ஒரு சிறப்பம்சம் எங்களை அதாவது எல்லாரையுமே ஆச்சரியத்தில் ஆழ்த்திய இரட்டை குழந்தைகள். இரட்டை குழந்தைகளை வீட்டில் மிக சுகமாக ரொம்ப அணுவணுவா அனுபவித்து ரசித்து பெற்றெடுத்த நமது சகோதரி. நிச்சயமா வந்து அவங்களை இப்படியே சொல்லிடுறதோட அவங்களுக்கு இன்னும் சிறப்பா நம்ம கொண்டு போகலாம். நல வழி நாயகி, அதான் சரி. நலம், அதாவது தான் குடும்பம் வந்து நலமா இருக்கணும் அப்படின்னா அது யார் சார்ந்ததுன்னா அந்த வீட்டோட பெண் சார்ந்தது இல்லையா, தலைவி சார்ந்தது. அப்ப நிச்சயமா வந்து அவள் நல வழி நாயகியா தான் நிச்சயமா வந்து இருக்க முடியும். அப்போ தனது வாங்கம்மா, வேகம் வாங்க, வாங்க சகோதரர் வாங்க. அப்ப நம்ம தன்னுடைய குழந்தைய வந்து அந்த மாதிரி பெற்றெடுத்து எல்லாருமே சொல்றாங்க ரெண்டு குழந்தைய அவங்களுக்கு பயங்கர அழுத்தம் இருந்தது. 1-2 அழுத்தம்லாம் இல்லை, அவங்களுக்கு வந்து ரெட்டை குழந்தைன்னு தெரிஞ்சதுல இருந்து வந்து புற சூழல் அழுத்தம் ரொம்ப அதிகமா இருந்தது. ஆனா எல்லாத்தையும் தூக்கி போட்டாங்க சகோதரி. மனிதன் பின்னாடி நான் போறதுக்கு இல்லை, எனக்கு வந்து இறைப்பாதை போதுமானது அப்படின்னு சொல்லிட்டு அவ்வளோ ஒரு ஆழமா அப்படி இருந்தாங்க. இந்த குழந்தைகளையும் இந்த நேரத்துல வந்து இதான் சொன்னேன்ல, யாம் பெற்ற இன்பம் பெருக இவ்வையகம் மிக சிறப்பான உதாரணம். அவ்வளோ தொலைவில் இருந்து பச்சை குழந்தைகளை எடுத்துட்டு அவ்வளோ உள்ளன்போட நேற்றே வந்துட்டாங்க அவங்க. இப்போ சகோதரர் வந்து சகோதரிக்கு உறுதுணையா இருந்தாங்க. அப்ப நம்ம அவரை என்ன செய்ய முடியாது, விட முடியாது இல்லையா? இந்த மாதிரி தகப்பன்கள் தான் நம்முடைய மரபு பாதுகாவலர். அப்போ நம்ம அவர் இன்னைக்கு சொல்றோம் மரபு பாதுகாவலர். நம்ம மரபு பாதுகாக்கணும்னு சொல்லிட்டு நம்மளுடைய அவங்களுடைய குடும்பத்தினுடைய நலவழி நாயகிக்கு உறுதுணையா இருந்த அவர் மரபு பாதுகாவலர். அப்ப அவர் மூலியமா இங்க வந்த வித்துக்கள் வீரிய வித்துக்கள். உண்மையா இல்லையா? இதுல ஏதாவது மாற்று கருத்து இருக்குதா? இல்ல இல்லைங்களா? அப்ப அந்த நலவழி நாயகி நம்ம மரபு பாதுகாவலர், அவங்களுடைய வீரிய வித்துக்கள், அவங்கள வந்து நம்ம சிறப்பிப்போம். நலம் சுதாரணை வந்து அவங்களுக்கு வந்து இன்னும் சிறப்பு சேர்க்கணும்னு சொல்றாரு. இங்க வந்த நிகழ்வு வந்து அவங்க மறக்க கூடாது. எப்பவுமே வந்து பசுமையா அவங்க குழந்தைங்களுக்கு வந்து நினைவுல சொல்லிட்டே இருக்கணும். அப்போ ஒரு நினைவு பரிசோட நம்ம அவங்கள வழி அனுப்பலாம் அப்படின்னு சொல்றாரு. நிச்சயமா நினைவு பரிசோடு.
பட்டினத்தார் பயிலகத்துடைய நிறுவனர் அண்ணன் காசிராமன் அவர்களை அழைக்கிறேன். அதாவது இந்த நவீன உலகத்துல வளர்ச்சி அப்படிங்கிறோம். ரெட்டை குழந்தைகள் வந்து சுகப்பிரசவம் எந்த மருத்துவமனையிலையுமே நான் கேள்விப்பட்டதில்லை. இப்போ சமீபத்தில், முன்னாடி பிறந்திருக்கோம், ஒரு 10 ஆண்டுகளுக்கு முன்னாடி பிறந்திருக்கோம். இப்போ ரெட்டை குழந்தைகள் அப்படிங்கிறத மருத்துவமனையில எவ்வளோ வளர்ச்சி அப்படின்னாக்க சுகப்பிரசவத்தை ஏன் அவங்களால முடியல? வளர்ச்சின்னா நம்மளுடைய வந்து எப்படி சொல்றது, நம்மளுடைய அறிவும் நம்மளுடைய வாழ்வியல் இன்மையும் கூடணும், உயரணும், அதுதான் வந்து வளர்ச்சி.
பார்த்தீங்கன்னா நம்மளுடைய எல்லாமே பார்த்தீங்கன்னா நமக்கு அந்த அறிவியல் எதை எதை எடுத்துக்கணும் அப்படிங்கிறத பார்த்தீங்கன்னா நம்ம தான் முடிவு பண்ணணும். எதை எது வந்து நமக்கு தீங்கானது அப்படிங்கிறத நம்ம தான் தேர்வு செய்யணும். அதை பார்த்தீங்கன்னா இப்போ எல்லாமே இவங்க வீட்டில் பெற்றுக்கிறாங்க மரபு அப்படின்னாக்க நாங்கள் இலை தழைகள்லாம் இல்லை, என்னென்ன நவீனத்தை எங்களால் எங்கள் மனித விதத்துக்கு நம்ம ஏற்றுக்கக்கூடிய செயலாக இருக்குது, அது நமக்கு எது பொருந்தக்கூடியதாக இருக்குது, அது எது நமக்கு பாதிப்பு இல்லாமல் இருக்குது அப்படிங்கிறத நம்ம பார்க்கணும். இதில் பார்த்தீங்கன்னா எல்லாருமே இருக்காங்க. அந்த வீட்டில் குழந்தை பெற்றுக்கக்கூடிய பார்த்தீங்கன்னா சாதாரண விவசாயிலேருந்து ஐஏஎஸ் படித்த வரைக்கும் இருக்காங்க. இதில் எல்லாருமே அரசு துறையில் உள்ளவங்க இருக்காங்க. அரசு துறையில் உள்ளவங்க நிறைய வெளியில் சொல்கிறது இல்லை, அவங்களே ஃபோட்டோ கொடுத்து சொல்லிடுவாங்க, வெளியில் தெரியப்படுத்த வேண்டாம் அப்படின்னு சொல்லிடுவாங்க. கொஞ்சம் எல்லாரும் அரங்கத்துக்கு கொஞ்சம் வாங்க. அவங்களுக்கு ஒரு நினைவு பரிசு வழங்குறோம். ரெட்டை குழந்தையை வீட்டிலேயே பெற்று எடுத்ததுனால அவங்களுக்கு ஒரு நினைவு பரிசு வழங்குறோம். அண்ணா அவர் காசிராமன் அவர் கையால் வழங்குவாங்க.
சகோதரி நலவழி நாயகி, மரபு பாதுகாவலர், அவர்களுடைய மரபின் வீரிய வித்துக்கள்.
அண்ணா அது பிடிங்கண்ணா.
அதை கையில் பிடிக்க சொல்லுவாங்க. ஐயா வந்து தொடர்ச்சியா நம்மளுடைய நிகழ்வுகளுக்கு வந்து அண்ணன் கூட ரொம்ப உறுதுணையா இருப்பாரு. இன்னும் அவரை பத்தி நம்ம சிறப்பாக சொல்லுவோம். ஃபெலிசியா சகோதரியோட பிரச்சனை போதும் எல்லாருக்குமே தெரியும். அப்பெல்லாம் வந்து ரொம்ப உள்ளன்போட வந்து அது எப்படி வீட்டில் பிரசவிச்சா இந்த மாதிரி சிக்கல் ஏன் வருது அப்படின்னு வந்து அவங்க வந்து எல்லா வகையான உதவிகளும் செஞ்சு கொடுத்தாங்க. அவங்களுக்கு இந்த நேரம் நாங்கள் வந்து நம்ம குழு சார்பாக நம்ம அவங்களுக்கு பாராட்டையும் வாழ்த்துக்களும் தெரிவிச்சுக்கிறோம்.
தம்பியை மறைக்காதடா, தம்பியை மறைக்காதடா, தம்பியை முன்னாடி இருந்து.
நீங்க இப்போ நமது குழுவின் நலவாளி நாயகி அவங்க அவங்களோட அனுபவத்தை பகிர்வாங்க.
நாங்கள் வந்து சேலத்துலேருந்து வர்றோம். எங்களுக்கு வந்து ஃபஸ்ட்டு வந்து 2013 கல்யாணம் ஆச்சு. 2014 ஒரு பாப்பா நின்னாங்க, அவங்க அபார்ட் ஆயிட்டாங்க. அதுக்கப்புறம் 2015 ஒரு பாப்பா நின்றுச்சு, அதுவும் அபார்ட் ஆயிடுச்சு. அதுக்கப்புறம் வந்து 2000 அப்படியே போயிட்டே இருக்கும்போது 2016 ஃபுல் அண்ட் ஃபுல்லாக அலோபதி மருத்துவத்தில் தான் மொதல் குழந்தை சிசேரியனில் பிறந்தாங்க. இவங்க பேருமே சக்கி பரக்கத்துல்லா. ஃபுல் அண்ட் ஃபுல்லாக, ஏன்னா எல்லாமே அவங்க சொன்ன ரத்த ஊசி எல்லாமே போட்டு தான் அலோபதியில் சிசேரியனில் தான் பிறந்தாங்க அவங்க. ரொம்ப படாத பாடுபட்டோம் அந்த குழந்தைக்கு. சரி, அதுக்கப்புறம் வந்து போகும்போது எங்கள் வீட்டுக்காரங்க சொல்லிட்டாங்க, உன்னைய அப்படி உன்னைய தூக்கும்போது எனக்கு அப்படி இருந்துச்சு, இனி ஒரு குழந்தையே நமக்கு வேண்டாம் அப்படின்னு சொல்லி அவ்வளோ அழுக அழுகுதாங்க. சரிங்க அப்படின்னு போயிட்டே இருக்கும்போது ஹீலர் பாஸ்கர் ஐயாவோட அறிமுகம் கிடைச்சது. அவங்க வீடியோஸ் பார்த்து மணிமொழி அம்மாவோட இதில் வந்து போனப்போ சரி நம்ம இன்னொரு குழந்தை பெற்றுக்கலாம் அப்படின்ட்டு முடிவு பண்ணி இறைவன் வந்து ரெண்டாவது குழந்தைய கொடுத்தாங்க. அப்படியே போயிட்டே இருக்கும்போது இறைவன் கடைசி நேரத்துல தானே இறைவன்கிட்ட போய் நிற்போம் நம்ம. இறைவன்கிட்ட போயிட்டு இனிமே நீங்க தான் எனக்கு வழிகாட்டணும், நீ தான் எனக்கு துணை, வேற வழியே இல்லை எனக்கு அப்படின்னு சொல்லும்போது அப்படியே போயிட்டே இருந்துச்சு. அப்போ வலி வந்தது. எல்லாரும் சொன்னாங்க, முதல் குழந்தை சிசேரியன்ல, அப்புறம் ரெண்டாவது குழந்தையும் சிசேரியன் தான் ஆகும், நீ எதுக்கு நார்மலுக்கு, எதுக்கு வீட்லயே இருந்து, வலி வந்துடுச்சு எதுக்கு வீட்லயே இருக்கணும், ஹாஸ்பிட்டல் போங்க அப்படின்னு சொன்னாங்க. சரி போய்க்கிறோங்க போய்க்கிறோங்கன்னு சொல்லிட்டு போய்கிட்டே இருக்கு. எங்க வீட்லயுமே ப்ரெஷர் கொடுக்க ஆரம்பிச்சிட்டாங்க. ஆனா அம்மா வந்து என்ன சொன்னாங்க, அம்மாக்கு ஏன்ட்ட யாருமே பேசல, அம்மாட்ட சொல்ல ஆரம்பிச்சிட்டாங்க, உங்க பொண்ணுக்கு எவ்வளவு தைரியம் இருக்கணும், இப்படி இருக்கு அப்படின்னு சொல்லி அம்மாவை பிரெயின் வாஷ் பண்ணி கடைசி நேரத்துல ஹாஸ்பிட்டல் கூட்டிட்டு போயிட்டாங்க. கூட்டிட்டு போய் ஒரு 11 o'clock போறோம். 2 மணிக்கு தம்பி சுகப்பிரசவத்திலே பிறந்துட்டான். பிஹெச்ல தான் பிறந்தான். பிஹெச்ல பிறந்து சிசேரியன் கூட பரவாயில்ல, அந்த நார்மல் டெலிவரி ரொம்ப கொடூரமா இருந்துச்சு. குழந்தை பெத்தது கூட வலிக்கல, குழந்தை பெத்ததுக்கு அப்புறம் அவங்க பண்ற வேதனை இருக்கு பாருங்க, அது ரொம்ப கொடுமையா இருந்துச்சு. அது முடிஞ்சு அப்புறம் வந்தாச்சு. அந்த கொடுமைக்கே இனி பிள்ளைய வேணாம் அப்படின்னு இருந்தேன். அதுக்கப்புறம் அந்த ரெண்டாவது பையன் பிறந்து 5 வருஷம் ஆச்சு. அப்புறம் சேலத்துல வந்து ஃபஸ்லுர் ரஹ்மான் ஐயா, அந்த ரெண்டாவது குழந்தை எப்படி அப்படின்னா இறை வழி இனிய சுகப்பிரசவம் புக்கு, பெண்களை உங்களுக்காக, இந்த புக்ஸ் எல்லாம் படிச்சிருந்தேன் நான். அதுக்கப்புறம் ஏதோ ரெண்டாவது பையனுக்கு தான் ஏதோ புண்ணு இருக்கு அப்படின்ட்டு சேலத்துல சந்திரகலா அம்மான்னு ஒரு அம்மா இருக்காங்க. அவங்களுக்கு ஃபோன் பண்ணி பேசும்போது இப்படி எத்தனை குழந்தைங்க ஏதுன்னு கேட்கும்போது, இப்படிமா இனிமேல் குழந்தை மேலேயே எனக்கு வேணான்ற மாதிரி என்ன இருக்குமா அப்படின்னு சொல்லும்போது, அப்படியெல்லாம் நினைக்காதீங்க, அது இறைவன் கொடுக்கிற வரம். நீங்க வந்து ஒருத்தவங்களை நாடி போகும்போது, மருத்துவத்தை நாடி போகும்போது தான் உங்களுக்கு இப்படி நடந்திருக்கு, நீங்க இறைவனை நம்புங்க, நல்லதா இருக்கும், சுகமா இருக்கும் அப்படின்னு சொல்லும்போது, அதுக்கப்புறம் அவங்க கிட்ட பேசினதுக்கு அப்புறம் நமக்கு ஒரு நம்பிக்கை வரும் இல்லையா, இது பாசிட்டிவா இருக்கிறவங்கள பார்த்தா ஒரு நம்பிக்கை வரும்ல, அது மாதிரி ஒரு நம்பிக்கை வந்துச்சு. வந்துட்டு அதுக்கப்புறம் சரின்ட்டு இறைவன் வந்து இந்த பொக்கிஷங்களை கொடுத்தான். இவங்க வந்து கரு உண்டாச்சு. அதுக்கப்புறம் ஒரே வாந்தி, ரொம்ப வாந்தி, முடியல. 1 மந்த்துக்கிட்ட எதுவுமே சாப்பிட முடியல, எது சாப்பிட்டாலுமே வாந்தி. சரின்ட்டு அக்குபஞ்சர் பார்க்கலாம் அப்படின்னு போகும்போது அவங்க என்ன சொன்னாங்க, அவங்க பார்த்துட்டு இப்படியெல்லாம் வாந்தி இருக்காதே, மாங்காய் சாப்பிட்றவங்க யாருக்கும் வாந்தி வராதுங்க அப்படின்னாங்க. சரிங்க அப்படின்ட்டு நீங்க வந்து நீங்கள் என்ன பண்ணீங்க அப்படின்னு கேட்டாங்க. நாங்கள் எதுவுமே எங்கேயுமே போகலங்க அப்படின்னு சொன்னோம். இல்லை இப்போ வந்து முன்ன மாதிரி இல்லை, ரொம்ப கெடுபடியாக இருக்குது, நீங்கள் வந்து பதிவு பண்ணிருங்க, பர்த் சர்டிஃபிகேட் பிக்மி நம்பருக்கு பதிவு பண்ணுங்க அப்படின்னு சொன்னாங்க. இல்லைங்க, நாங்கள் வந்து ரெண்டாவது பையனுக்கே 5வது மாதத்துக்கு அப்புறம் தான் பதிவு பண்ணோம், நீங்கள் என்ன இப்போ 2.5 மாதம் தான் ஆகுது, இங்கே இப்போவே பதிவு பண்ண சொல்கிறீங்க அப்படின்னு கேட்டோம். இல்லை இப்போ முன்ன மாதிரி இல்லை, ரொம்ப இதை கெடுபடியாக இருக்குது அப்படின்னு சொன்னாங்க. சரின்ட்டு போய் பதிவு பண்ணோம். பதிவு பண்ணும்போதே அந்த நர்ஸம்மா கேட்குறாங்க, ஏம்மா இப்போ கவர்மெண்டே சொல்லுது 2 குழந்தை தான் பெற்றுக்கணும்னு, நீ ஏம்மா 3வது குழந்தை பெற்றுக்கிற அப்படின்னு கேட்டாங்க. எங்க பெத்துக்க போறது நாங்கங்க, உங்களுக்கு என்னங்க போகுது, நீங்க சோறு போட போறீங்களா, எங்க வீட்டுக்காரர் சம்பாதிக்கிறாரு போகிறாரு, உங்களுக்கு என்னங்க அப்படின்னு. அதுக்கப்புறம் எம்மா நான்லாம் ஒன்றும் சொல்லலம்மா அப்படின்ட்டு அவங்க சொல்லிட்டாங்க. பதிவு பண்ண வேண்டியது உங்க வேலை, அதை மட்டும் பாருங்க அப்படின்னு சொன்னோம். மறுபடியும் மறுபடியும் அழுத்தி கேட்குறாங்க, நீங்க இந்த குழந்தைய பெத்துக்கணுமா, இந்த குழந்தைய பெத்துக்கணுமான்னு கேட்டாங்க. உங்களுக்கு என்னங்க போகுது அப்படின்ட்டு கேட்டுட்டு, சரி ரொம்ப வாமிட்டா இருக்கு அப்படின்னு அம்மா ஊருக்கு போயிட்டேன். அங்கே போயிட்டு 5th month இங்கே வந்தோம். அதுக்கப்புறம் செக்கப்க்கு நீங்கள் மந்த்லி செக்கப்க்கு வரணும் அப்படின்னு சொன்னாங்க. நர்ஸு வீட்டுக்கு வர ஆரம்பிச்சிட்டாங்க. வீட்டுக்கு வந்துட்டு பிபி செக் பண்ணணும், இது பண்ணணும், அது பண்ணணும் எல்லாம் பண்ணாங்க. சரின்ட்டு 5th month போகும்போது என்ன சொன்னாங்க, நீங்கள் ஸ்கேன் பண்ணிட்டு வரணும் அப்படின்னாங்க. சரின்ட்டு அவங்க கட்டாயத்தின் பேரில் போய் பண்ணும்போது தான் தெரிஞ்சது இது twins அப்படின்னு. ட்வின்ஸுன்னு நாங்கள் ஸ்கேன் பண்ண போவோம்ல, அங்கே ஸ்கேன் பண்ணுறவங்க கேட்குறாங்க, ஏம்மா நீங்கள் 3ஆம் மாதம் ஸ்கேன் எடுக்கலை அப்படின்னு கேட்டாங்க. 3ஆம் மாதம் இல்லைங்க ரொம்ப வாமிட்டாக இருந்தது, அதனால அம்மா வீட்டுக்கு போயிட்டேன், அதனால ஸ்கேன் பண்ண முடியலைங்க அப்படின்னு. இப்போ எத்தனை குழந்தை இருக்குன்னு உனக்கு தெரியுமா? இல்லைங்க தெரியாது அப்படின்னு. 2 குழந்தை இருக்கு, இன்னும் தோண்டி தோண்டி பார்த்தா தான் தெரியும் உள்ளுக்குள்ள எத்தனை இருக்குன்னு அப்படின்னு சொன்னாங்க. எனக்கு சிரிப்பு வந்துருச்சு. ரெட்டை குழந்தை இப்போ நமக்கு நம்ம இவ்வளவோ படத்தை பார்த்துருப்போம்ல, ரெட்டை குழந்தைங்கன்னு சொன்னோன்னே எனக்கு சிரிக்குது. அந்த அம்மா திட்டுது பக்கத்துல உட்காந்து, ஏம்மா 2 குழந்தை பெற்றுக்கணும்னு தெரியாதா, ஏற்கனவே மொதல் குழந்தை வேற சிசேரியனு, உனக்கு எவ்வளவு தைரியம் இருக்கணும் அப்படின்னு கேட்டாங்க. எனக்கு நான் சிரிச்சுக்கிட்டே இருக்கேன், நீ பாட்டு பேசிக்கிட்டே இருங்க, எனக்கு ரெட்டை குழந்தை. ஏன்னா சின்ன வயசுல வந்து பட்ஜெட் பத்மநாபன் படம் பார்த்தேன்னா அதுல 3 குழந்தையா இருந்துச்சு. நமக்கு ஆசை வரும்ல, இத்தனை குழந்தைங்க இருந்தா எப்படி இருக்குன்ட்டு. சரின்ட்டு அவங்க திட்டுறாங்க, திட்டிக்கிட்டே இருமா அப்படின்ட்டு. சரி நாங்கள் வீட்டுக்கு வந்துட்டோம். வந்துட்டு போய் பார்க்கும்போது செக் பண்ணி பார்க்கும்போது 5th மந்த்தில் பிளட் டெஸ்ட்லாம் எடுத்து பார்க்குறாங்க. பிளட் உங்களுக்கு கொஞ்சம் ரொம்பவே லோவாக இருக்குங்க அப்படின்னு சொன்னாங்க. சரி நீங்கள் ரத்த ஊசி போடணும் அப்படின்னாங்க. இல்லைங்க ரத்த ஊசியெல்லாம் நாங்கள் போடலை, உணவு முறையில் நாங்கள் பார்த்துக்குறோம். சரி அப்போ எழுதி கொடுத்துருங்க அப்படின்னு சொன்னாங்க. சரிங்க அப்படின்னு எங்கள் வீட்டுக்காரங்க கையெழுத்து போட்டு கொடுத்துட்டாங்க. என்னன்னு கையெழுத்து போட்டு கொடுத்தாங்க அப்படின்னா, நாங்கள் வந்து ரத்தம் கம்மியாக இருக்குன்னு சொன்னோம், இவங்க வந்து உணவு முறையில் பார்த்துக்கிறேன்னு சொல்லிட்டாங்க. இதனால இவங்களுக்கு ஏதாச்சும் ஆச்சு அப்படின்னா மருத்துவமனைக்கோ இங்கே இருக்கிற மருத்துவர்களுக்கோ அவங்க செவிலியர்களுக்கோ நாங்கள் பொறுப்பு இல்லை அப்படின்னு எழுதி கொடுத்துட்டாரு, கையெழுத்து போட்டு. சரின்னு நாங்கள் வந்தோம். உணவு முறையில் பார்த்துட்டு இருந்தோம். அப்படியே பார்த்துட்டே இருக்கும்போது அவங்க என்ன பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க, 2 வாரத்துக்கு ஒரு தடவை வீட்டுக்கு வர ஆரம்பிச்சிட்டாங்க. வீட்டுக்கு வந்துட்டு செக் பண்ணிட்டு அப்படியே போயிட்டே இருந்துச்சு. சரிங்க அப்படின்ட்டு மறுபடியும் டெஸ்ட் பண்ண கூப்பிட்டாங்க. போனப்போ வந்து பிளட்டு நீங்கள் என்ன சொன்னீங்க, உணவு முறையில தானே பார்க்கணும்னு சொன்னீங்க, இப்போ கம்மியாக தானே ஆயிருக்கு, அதுவும் இல்லாமல் ரெட்டை குழந்தைங்க, ஒரு குழந்தை பெருசாக இருக்கு, ஒரு குழந்தை சின்னதாக இருக்கு, நீங்கள் என்ன இவ்வளோ அசால்ட்டாக இருக்கீங்க அப்படின்னு கேட்டாங்க. இல்லைங்க, நாங்கள் உணவு முறையில தான் பார்க்குறோம்னு சொன்னோம். இப்போ ஒரு குழந்தை வயிற்றுல இருக்குன்னா அந்த குழந்தைக்கு தானே உணவு போகும். ஒரு குழந்தைன்றப்பவே ரத்தம் கம்மியாகும், அப்ப 2 குழந்தைன்றப்ப இன்னும் போகத்தானங்க செய்யும். ஆமாங்க நீங்க சொல்றது சரிதான், உங்களுக்கு ரத்தம் வேணும்ல, அதை இறைவன் பார்த்துப்பாங்க, நீங்க எதுக்கு கவலைப்படுறீங்க, ரொம்ப அக்கறைப்படுறீங்க, ரொம்ப நன்றிங்க, இறைவன்கிட்ட வேண்டிக்கோங்க, எப்பா இந்த பிள்ளைக்கு கொஞ்சம் நிறைய ரத்தத்தை கொடு, ரெட்டை பிள்ளைய வேற கொடுத்துருக்க அப்படின்னு இறைவன்கிட்ட வேண்டிக்கோங்க அப்படின்னு சொன்னேன். சரி ரொம்ப முடியல. அதுக்கப்புறம் ஜிஹெச்சுக்கு எழுதி கொடுத்தாங்க. சரிங்க நான் இந்த ஜிஹெச்சுக்கு போகல, இங்க பார்க்க யாரும் இல்லை, எங்க அம்மா வீட்டுக்கு போயிடுறேன் நான் அப்படின்ட்டு அம்மா வீட்டுக்கு போயாச்சு. அம்மா வீட்டுக்கு போயிட்டு அதுக்கப்புறம் அங்கே இருக்கிற நர்ஸுங்கிட்ட நீங்கள் போய் இதை காட்டணும், ஜிஹெச்சில் அட்மிட் பண்ணுறதுக்கு இதை காட்டணும் அப்படின்னு சொன்னாங்க. சரின்ட்டு அங்கே போயிட்டு ஒரு மாதம் போயிடுச்சு. ஒரு மாதம் போனதுக்கப்புறம் அங்கே இருக்கிற நர்ஸுக்கு வந்து ஃபோன் பண்ணி எங்கள் அம்மா பேசுகிறாங்க, இப்படி பொண்ணு வந்து பிரசவத்துக்காக வந்திருக்கு, நீங்கள் பதிவு பண்ணிக்கோங்க அப்படின்னு. யாரு? ஹாஜான் பேகம் அப்படின்னு சொன்னாங்க எங்கள் அம்மா. சொன்ன உடனே மொதல் 2 அபாஷனா, அப்புறம் சிசேரியன், அப்புறம் நார்மல், இன்னும் ஹாஸ்பிட்டல் போகாம இருக்கீங்க, எங்க பாக்குறதா இருக்கீங்க? அந்த நர்ஸு ஃபோன் பண்ணி பேசியிருக்காங்க, அந்த நர்ஸு ஃபோன் பண்ணாலும் ஃபோன் எடுக்க மாட்டேங்கிறீங்களா அப்படின்னாங்க. சரி நீங்க செக்கப்புக்கு நேர்ல வாங்க பேசிக்கலாம் அப்படின்னு கூப்பிட்டாங்க. சரின்ட்டு ஒரு நாள் வந்து செக்கப்புக்கு போனோம். செக்கப்புக்கு போயிட்டு அவங்க என்ன சொன்னாங்க, எல்லாரையும் பார்க்குறாங்க, எனக்கும் பிளட் டெஸ்ட் எடுத்தாங்க, பிபி எல்லாமே பார்த்துட்டு எல்லாம் நார்மலாக இருக்குது, நான் பிளட்டு மட்டும் ரொம்ப கம்மியாக இருக்குது, நீங்கள் உட்காருங்க. அந்த 2 டாக்டரும் மாற்றி மாற்றி பார்க்குறாங்க, ஸ்கேனையும் பார்க்குறாங்க, இதையும் பார்க்குறாங்க. பார்த்துட்டு நீங்கள் உட்காருங்க அப்படின்னு என்னையும் அம்மாவை மட்டும் உட்கார வச்சுட்டாங்க. உட்கார வச்சுட்டு எல்லாரையும் பார்த்து அனுப்பிட்டாங்க. அனுப்பிட்டு நாங்கள் ஆம்புலன்ஸை வர வைக்கிறோம், நீங்கள் போங்க ஜிஹெச்க்கு அப்படின்னு சொல்லிட்டாங்க. எனக்கு வந்து என்ன, நான் சொல்லிட்டேன், எங்கள் குழந்தைங்களை வச்சுட்டு என்னால் அப்படி போக முடியாது, நான் வீட்டுக்கு போயிட்டு துணிமணியெல்லாம் எடுத்துட்டு வச்சுட்டு அப்புறம் ஃபோன் பண்ணுறேன் அப்படின்னு சொல்லிட்டு நாங்கள் வீட்டுக்கு வந்துட்டோம். வீட்டுக்கு வந்தோடனே நான் அப்படியே உணவு முறையிலேயே நம்ம போய்கிட்டு இருந்துச்சு. அதுக்கப்புறம் வந்து ஒரு வாரம் கழிச்சு ஹெல்த் இன்ஸ்பெக்டர் வந்தாங்க. ஹெல்த் இன்ஸ்பெக்டர் வந்துட்டு, ஏமா 2 குழந்தைங்க, ஒரு ரத்தம் இவ்வளோ கம்மியாக இருக்குது, என்ன நடக்கும் ஏது நடக்கும் அப்படின்லாம் பேசுனாங்க. சரிங்க சரிங்க அப்படின்னு சொல்லிட்டு அப்புறம் நான் என்ன சொன்னேன்னு தெரியல, மறந்துருச்சு.
இல்லை இல்லை இல்லைங்க, எனக்கு வந்து பிளட் ஏற்றுறதுக்கு விருப்பம் இல்லை அப்படின்னு சொல்லிட்டேன். ஏன்னா என் உடம்புக்குள்ளே என்ன போகணும்னு எனக்கு தெரியாது, ஒத்துக்குமோ ஒத்துக்காதோ, எனக்கு பிளட் ஏற்ற விருப்பம் இல்லைங்க அப்படின்னு சொல்லிட்டேன். சரிம்மா அப்படின்னு. சரி இல்லைம்மா அது ஏற்றுறதுனாலலாம் ஒன்றும் இல்லை, அவங்க டெஸ்ட் பண்ணி தான் ஏற்றுவாங்க அப்படின்னா. சரிங்க சார், நீங்கள் எழுதி கொடுத்துருங்க, இந்த பொண்ணு வந்து நான் சொல்லி தான் பிளட் ஏற்றுது, அப்படி இந்த பொண்ணுக்கோ இந்த பொண்ணு வயிற்றுல வளர்கிற குழந்தைக்கோ ஏதாச்சும் ஆபத்து அப்படின்னா அதுக்கு நான் தான் பொறுப்புன்னு எழுதி கொடுத்துருங்க சார் அப்படின்னு. அது உடனே டாக்டருக்கு ஃபோன் போச்சு. அவர் டாக்டருக்கு ஃபோன் பண்ணி இந்த பொண்ணு இப்படி எழுதி கேட்குதுமா அப்படின்னு சொன்னேன். சரி நீங்கள் கிளம்பி கிளம்பி வாங்க அப்படின்ட்டு அவங்க கிளம்பி போயிட்டாங்க. அப்புறம் ஒரு 10 நாள் கழிச்சுக்கு இன்னும் 10 பேர் வராங்க. அதுக்கப்புறம் 15 பேர் இப்படியே வந்துக்கிட்டே இருந்தாங்க. சரி நீங்கள் வந்துக்கிட்டே இருங்க அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்போது நமக்கு இப்போ வந்து சரி மொதல் குழந்தை சிசேரியன், ரெண்டாவது குழந்தை வந்து கடைசி நேரத்தில் பிஹெச்சுக்கு போயாச்சு, இப்போ நம்ம எங்கே போகிறதுனே தெரியலையே அப்படின்ட்டு ஒரே அழுக இறைவன்ட்ட, இறைவா எனக்கு வேற வழியே தெரியலையே, எந்த பக்கம் போகணும்னே தெரியலையே அப்படின்னு சொல்லும்போது இறைவன் இப்போ அவன்கிட்டே நம்ம பொறுப்பை ஒப்படைச்சிட்டோம்னா அவனா வராட்டியும் மக்களை அனுப்புவான்ல, அப்படி சில நல்ல உள்ளங்களை அனுப்பினான். அனுப்பி இதான் உனக்கு வழி, இந்த வழியில போ அப்படின்னு சொல்லி குழுல இருந்து அக்காக்கள் நிறைய பேர் என்கிட்ட பேசினாங்க. அவங்க பேசும்போது ஒரு தைரியம் நமக்கு, சரி நமக்கு வழியே இல்லை, இந்த வழியில இவ்வளவு பேர் இருக்காங்க, இறைவனா நாடி நமக்கு இந்த வழியை கொடுக்குறான்ல அப்படின்ட்டு அந்த வழியில இறைவன் கொடுத்த நாட்டத்துல நம்ம போனோம். குழுல இணைச்சாங்க. குழுல இணைச்சு 15 நாள் பாப்பா பிறந்தாங்க. பாப்பா எப்படி அப்படின்னா எல்லாரும் டார்ச்சர், எங்க அம்மாவும் ஆரம்பிச்சிட்டாங்க, எல்லாரும் இப்படி சொல்றாங்க, வாமா ஒரு செக்கப்பாச்சும் போயிட்டு வரலாம், நீங்க போயிட்டு வாங்கம்மா, நீங்க போய் செக் பண்ணிட்டு வாங்க, உங்களை தானே கேட்குறாங்க. ஏன்னா என்கிட்ட யாருமே பேசல, எல்லாம் எங்க அம்மாட்ட பேச ஆரம்பிச்சிட்டாங்க. என்ன உன் பொண்ணு உன் பேச்சு கேட்காதா, அவ்வளோ திமிர் பிடிச்ச பொண்ணா, அப்படி இப்படி எல்லாம் பேச ஆரம்பிச்சிட்டாங்க. சரி உன்னைய தானே கூப்பிடுறாங்க, நீங்க போயிட்டு வாங்க, நல்லபடியா போயிட்டு வாங்க அப்படின்னு சொன்னேன். அப்படியே போயிட்டே இருக்கும்போது முந்தின நாள் வந்து நர்ஸு வராங்க. நர்ஸு வந்துட்டு வயிறுலாம் கீழே இறங்கி இருக்கு, சரி பிரசவம் உனக்கு வலி வந்துச்சுன்னா என்னை கூப்பிடுமா அப்படின்ற ஸ்டேஜுக்கு வந்துட்டாங்க. வலி வந்தா என்னை கூப்பிடுமா அப்படின்னாங்க. சரிங்க கண்டிப்பா உங்களுக்கு முதல் ஃபோன் உங்களுக்கு போட்டுடுறேங்க அப்படின்னு. அப்புறம் அவங்க கிளம்பி போய் சாயங்காலம் 7 மணிக்கு வர்றாங்க. வந்துட்டு அப்புறம் கிளம்பி போயிட்டாங்க. அதுக்கப்புறம் எனக்கு அவ்வளோக்கா இல்லை, நான் எப்பயும் போல சாப்பிட்டுட்டு அப்படியே படுத்து தூங்கிட்டேன். தூங்கிட்டே இருக்கும்போது 12:30 மணி இருக்கும். திடீர்னு முழிப்பு வந்தது. என்னையும் அறியாம நீரா போய்கிட்டு இருந்துச்சு. எனக்கு இப்படி ஆனது இல்லைச்சு, நமக்கு தான் ஏதோ தூக்கத்துல இப்படி இருக்கு அப்படின்னு நினைச்சிட்டு சரி இது புதுவிதமா இருக்கு அப்படின்ட்டு என் கணவருக்கு ஃபோன் பண்ணேன். ஃபோன் பண்ணி எங்க இப்படி இருக்குங்க, முடிச்சிருட்டோம் சாட்டா முடிச்சிருவா அப்படி இருந்தது. அப்புறம் என் கணவருக்கு ஃபோன் பண்ணேன். சரிம்மா பார்க்கலாம் அப்படின்ட்டு சொன்னாங்க. அதுக்கப்புறம் வலி கொஞ்சம் அதிகமாச்சு.
அப்புறம் அக்காக்கள்கிட்ட எல்லாம் பேசி அப்புறம் நல்லபடியாக 6:20 இருக்கும். 6 இல்லை வலி கொஞ்சம் கொஞ்சமாக இருந்துக்கிட்டே இருந்தது. அதுக்கப்புறம் கொஞ்சம் வலிச்சுது. அதுக்கப்புறம் வந்து எங்கள் அம்மா வந்து வியாபாரம், இட்லி வியாபாரம் பார்க்குறாங்க. சரிம்மா நீங்கள் போய் வியாபாரம் பாருங்க அப்படின்னு சொல்லிட்டு நான் என் கணவர் பேசிட்டு இருக்காரு இருங்க அப்படின்னு சொல்லிட்டு பாத்ரூம் போனேன். போயிட்டு அம்மா அப்படின்னு சொன்னா எனக்கு தெரியல, அம்மான்னு கூப்பிட்டேன். பாப்பா வெளியே வந்துட்டாங்க. ஃபர்ஸ்ட் பாப்பா வெளியே வந்துட்டு அப்புறம் 5 நிமிஷத்துல இன்னொரு பாப்பா வெளியே வந்தாங்க. அப்புறம் ஒரு 5 நிமிஷத்துல நஞ்சு கொடி வெளியே வந்தது. இறைவனோட நாட்டத்துல இறைவன் அழகான 2 பொக்கிஷங்களை கொடுத்தான். இறைவனை இந்த வழியில எங்களை நடத்தி கொடுத்த இறைவனுக்கும் இந்த வாய்ப்பை ஏற்படுத்தி கொடுத்த சுதாகரனுக்கும் ரொம்ப நன்றி. எங்களுக்கு உதவிய எல்லா நல்லுள்ளங்களுக்கும் ரொம்ப நன்றி. இறைவன் அருள் புரியட்டும்.